அனைவருக்கும் வணக்கம். வெற்றி முருகா ரியல் எஸ்டேட் சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பூமி பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ரோடு மெயின் ரோட்டில் பெதப்பம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2வது கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். ஊரை ஒட்டி வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீடியோவில் வந்து காமிச்சிக்கிற பாருங்க, இது ஊரை ஒட்டியே அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தோப்பு, மீதி 3 சைடு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. நமக்கு ரோடு ஃபேஸ்னு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு 500 அடிக்கு மேலே வந்து நமக்கு ரோடு ஃபேஸ் வந்து கிடைக்கும். இந்த 4 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 500 அடிக்கு மேலே வந்து ரோடு ஃபேஸே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா வடக்கு முகமாக வந்திருக்கு. நம்ம வாஸ்துப்படி பார்த்து வாங்குறதுக்கு வடக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பராக செட் ஆகும். என்ன ரீசனுக்காக பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டை போடலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வேணாலும் நம்ம வந்து பிரித்து வச்சுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ரோடு ஃபேஸ் இருக்குது. இந்த 4 ஏக்கருக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 500 அடிக்கு மேலே இருக்கிறனால நம்ம 1 ஏக்கர் 2 ஏக்கர் அளவில் பிரித்து வந்து விற்றுக்கலாம். கிணறு சர்வீஸ்னு பார்க்குறப்ப நமக்கு கிணத்துல பார்த்தீங்கன்னா சரி பகுதி கூட்டு, அது போக பார்த்தீங்கன்னா இந்த போர் ஒன்று செப்பரேட்டாக வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ நம்மளுக்கு எல்லா வகையிலுமே இந்த லேண்டை வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது. இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ண வேண்டாம். வாங்கி வச்சிருந்தால் போதுங்க. ஒரு அருமையான அசட்டாக வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் சாயில் லேண்டாக இருக்குது. ஊரை ஒட்டியுமே வந்து இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து எல்லா வகையிலுமே பஸ் ரூட்டு தான் அது. பார்த்தீங்கன்னா பஸ் வந்து போயிட்டு இருக்கிற ரூட்டு தான். ஸோ நம்மளுக்கு எல்லா வகையிலுமே இந்த லேண்டை வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த ஒரு 4 ஏக்கரை வந்து வாங்கி நம்ம ஒரு ஏதாச்சும் ஒரு ஃபார்ம் ஹவுஸோ தோப்போ எது வேணாலும் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அமைப்போடு தான் இருக்குது. வாட்டர் சோர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் அருமையாக இருக்கும். ஏன்னா மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் நல்லா இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு பக்கம், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டி இருக்குது. ரோடு ஃபேஸும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ எல்லா வகையிலுமே இந்த லேண்டை வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக தாங்க இருக்குது. இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் உங்களுக்கு நான் பூமி வந்து காமிக்கிறேன்.